வந்து பேராவூரணி இந்த சைடு மணமேல்குடி இந்த மாதிரி இடத்துலேருந்து எல்லாரும் வந்து அந்த பஞ்சாலை தொழிலாளர்கள் அங்கங்கே குடிசை போட்டுக்கிட்டு அவங்க வந்து அந்த இதில் மூணு ஷிஃப்ட்டு அதுக்கு அவங்களுக்காக அந்த ஊர் வந்து அந்த கிராமம் இருந்த மாதிரி அந்த பஞ்சு மில்லை வச்சு அது இது நடந்தது. அப்போ அந்த ஊரில் வந்து படித்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிகம் கிடையாது, யாரும் எல்லாம் கிராமத்து பெண்கள் தான். ஆனால் இப்போ நிலைமை மாறி இருக்குங்க. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்கு வர மருமகள்கள் மட்டும் இல்லை, மற்றபடி படிக்க கஷ்டப்பட்டு நிலங்களை வந்து விற்று பெண் கல்வி முக்கியம் அப்படிங்கிறத இப்போ உணர ஆரம்பிச்சேன். விழிப்புணர்வு வந்துருச்சு. பாரதிதாசன் வந்து கொண்ட கண்ட கனவு வந்து இப்போ நனவாயிடுச்சு. நிறைய பெண்கள் படிக்கிறாங்க, வாகனம் ஓட்டுறாங்க, குழந்தைய கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விடுறாங்க. எனக்கே எங்கள் கிராமம் இப்போ பெரிய புது புதுமையாக தெரியுது எனக்கு. அப்போ என்னுடைய பள்ளி வாழ்க்கை வந்து நான் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் படித்தேன். நம்ம என்னுடைய அப்போ ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பாட்டியோட போயிடுவேன், திரும்பி வருவேன், அறந்தாங்கிக்கு மறுபடியும் போவேன். இப்படி தான் இருந்தது. கல்லூரி வாழ்க்கை வந்து புகுமுக கல்லூரி வந்து எனக்கு மறுபடியும் எங்கள் பாட்டி மூலமாக எனக்கு சென்னையில் கிடச்சிது. இடையில ஒரு ஒரு வருஷம் ஏழாவது எட்டாவதும் சென்னையில் படித்தேன்.